Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஜூன் மாத ராசி பலன்கள். வருடாந்திர கிரகங்களின் பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மீனமனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் அமைந்திருக்க, குரு பகவான் மிதுனத்தில் அமர்ந்திருக்கார். இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான், அதாவது ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் மிதுனத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க போகிறார். அதே போல இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறது. செவ்வாய் பகவான், அதாவது செவ்வாய் என்ற கிரகம் இதுவரைக்கும் கடகமனையில் நீச்சத்தன்மையோடு இருந்ததல்லவா, இப்போ இந்த மாதம் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அது எப்போ நடக்குதுன்னா ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மேசத்திலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்க போறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளின் வலிமையை எடுத்துக்கொண்டு இந்த ஜூன் மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான திருப்பங்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, அத்தனையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசியை பார்க்கணும். உங்கள் ராசியில் இரண்டு சுப கிரகங்கள் பார்க்குது. உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே போல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் உங்க ராசியை பார்க்குது. அப்போ கடவுளினுடைய அனுகிரகம் உங்க மேல விழுகிறது. அப்போ இரண்டு மாபெரும் சுபர்கள் உங்க ராசியை பார்க்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு மாதத்தில், அதாவது இந்த ஜூன் மாதத்தில் உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். எதையெல்லாம் தடுமாற்றம் கொடுத்து கொண்டிருந்ததோ, எதெல்லாம் உங்களுக்கு அதாவது உங்க மனம் குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்தது, எந்த விஷயத்துக்கு ஒரு டிசிஷன்ல சரியா எடுக்க முடியலன்னு இருந்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாமுக்கு இந்த மாதம் உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். தெளிவான முடிவெடுப்பீங்க. ஒரு நல்ல டிசிஷன் மேக்கிங்கிறது சிறப்பு பெறும். செயல்படுத்த முடியாத சில விஷயங்களை இந்த மாதம் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு, குலதெய்வத்தினுடைய ஆதரவு அனுகூலங்கள் உண்டு, பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது உங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் சொல்லணும். அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் திக்பலத்துடன் இருக்கார். அதனால உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த தொந்தரவும் பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. வேலை உண்டு, வேலை இல்லை என்கின்ற அமைப்பு இல்லை. ஆனால் வேலையில் சின்ன சின்ன அழுத்தம், ப்ரெஷருங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் வேலை நிச்சயமாக கிடைக்கும். வேலை இல்லாத துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாத இறுதியில் நிச்சயமாக ஒரு நல்ல வேலை அமைந்துவிடும். ஸோ வேலைக்கு எந்த பிரச்சனை இல்லை. பதினோராம் அதிபதி எட்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கு, பாதகாதிபதி சூரியன் எட்டுல உட்கார்ந்துருக்கு. அப்போ சில பாதகத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த மாதம் அதிலிருந்து விடுதலை பெற்று வேலையில நல்ல வேலை அமைய போகிறது. அல்லது ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். உங்களை யாரெல்லாம் அழுத்தி கொண்டிருந்தார்களோ, உங்களை யாரெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ளுவார்கள். மேலதிகாரிகளினுடைய ஆதரவுங்கிறது இந்த ஜூன் மாதம் பதினைந்துக்கு அப்புறம் சிறப்பு பெறும். ஏன்னா சூரியன் தான் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த சூரியன் இப்போ பாக்கியஸ்தானத்தில் வர்றதுனால உங்க மேலதிகாரிகளினுடைய பாராட்டுங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் உண்டு, ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்க. நீங்க கொடுத்த வேலையை திறம்பட செய்யக்கூடிய ஆற்றல், அதிகாரம் இந்த மாதம் சிறப்பு பெறும். குழந்தை நலன் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி தனக்கு ரெண்டுல போய் உட்கார்ந்துருக்கார். அது குருவினுடைய வீட்டில் இருக்கிறது நல்ல அமைப்பு. அஞ்சுல ராகு இருக்கார். ஒரு பாம்பு கிரகம் இருக்கிறது ஒரு சின்ன ஒரு இதுதான். ஆனாலும் அந்த பாம்பு கிரகத்தை குரு பார்த்தார். அப்போ என்ன, அது சமநிலைப்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லலாம். அப்போ பெரிய தொந்தரவுங்கிறது ஏற்படுத்த போவது இல்லை. ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் ராகுவை போல, ராகுன்னா பாம்பல்ல, இடம் விட்டு இடம் நகரும். அப்போ உங்க குழந்தைகள் படிப்புக்காக உங்களுடைய சொந்த ஊரை விட்டு நகரக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் ஏற்படுத்தும். அப்போ ராகு அங்கு இருக்கிறதுனால ராகுங்கிறது அந்நிய மதம், அந்நிய மதத்தினுடன் பழகுவது, ராகுங்கிறது வெளியே, வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், இதெல்லாம் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அப்போ உங்க குழந்தை வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. ஏன்னா பாக்யஸ்தானத்தில் குரு அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தைகள் நலன் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. சின்ன சின்ன தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரி செய்யப்படும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அனுகூலத்தை தரும். நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் சார், நிறைய பிரச்சனை இருந்தது, நிறைய தெய்வ வழிபாடு போனோம், நிறைய பரிகாரம் செஞ்சோம், எதுவுமே பலிக்கல சார், நிறைய செலவு செஞ்சிட்டோம் சார், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஒன்று மட்டும் இருந்தால் போதும் என்று இருக்கக்கூடிய இந்த துலாமுக்கு இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. என குரு என்கின்ற ஒரு சுப கிரகம் அது பாக்யாதிபதியோடு இணைந்து அந்த குரு பகவான் தனது சம் அது தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறது, அஞ்சாம் இடத்தை புனிதப்படுத்துகிறது, அஞ்சாம் இடத்தினுடைய தடைகள் நிவர்த்தியாகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அனுகூல மேன்மைகளை தரும். அந்த குரு பார்த்துட்டே இருக்கார். கடவுளினுடைய அனுகூலகம், எத்தனை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருந்தீர்களோ அதெல்லாம் அந்த பிரார்த்தனையெல்லாம் பலிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக துலாமுக்கு அமையும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கு இந்த மாதம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்தில் யார் இருக்கார்? சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கார். சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், கலத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஏழுல உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏழாம் இடத்தில் ஒரு சுபகிரகம் இருப்பது சிறப்பு. அது உங்க ராசியை பார்க்குது. குருவும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக எட்டாம் இடத்தில் இருந்தது, அட்டமஸ்தானத்தில் இருந்தார். குரு பலன் இல்லை, அதனால சில தொந்தரவு இருந்தது அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். ஆனால் இப்போ ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், நல்ல தன்மையில் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் குரு வந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ அந்த அமைப்பினுடைய அடிப்படையில் உங்க ராசியை பார்க்கறதுனால நீங்கள் விரும்பிய திருமணம், நீங்க ஆசைப்பட்ட திருமணம், உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது டக்கு டக்குன்னு நடக்கும்னு வச்சுங்களேன், தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் இப்ப நடக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இதுவரைக்கும் திருமணமே வேண்டான்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு கூட இப்ப திடீர்னு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே விவாகரத்தாகி இரண்டாம் திருமணம் செய்யணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய துலாமுக்கு இப்ப சாதகமான அம்சம் இருக்கு. இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய கொடுப்பினையும் அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பு இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும், அதாவது இரண்டாம் திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா இந்த துலாமுக்கு புதன் தான். அந்த புதன் இப்போ கோச்சார ரீதியாக ஒன்பதாம் இடமான திரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. அது குருவோடு இணைந்திருக்கக்கூடிய தன்மையில நிச்சயமாக இந்த துலாமுக்கு இரண்டாம் திருமணம் மறுமணம் செய்யணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அதுக்கான அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம், இந்த ஜூன் மாதம் பிரகாசமாக இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம்.
ஒன்பதாம் இடம் என்பது உயர் கல்வியை குறிக்கும். உயர் கல்வியை குறிக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் சொல்லுவேன். அங்க குரு புதன் இரண்டு, அதாவது புதன் கல்விக்கு காரகன், குரு அங்கிறது போதனைக்கு காரகன், ரெண்டும் சேர்ந்து அங்க இருக்கிறதுனால கல்விக்கு எந்த தொந்தரவும் ஏற்படுத்த போவதில்லை. ஸோ உயர்கல்வி படிப்பதற்கான அமைப்புகள் அது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஏற்கனவே ஒரு டூ இயர்ஸ் பிரேக் ஆகி ஒரு உயர்கல்விக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில், அல்லது ஒரு ரிசர்ச் எடுத்து படிக்கணும், ஒரு பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த துலாமுக்கு இது உகந்த மாதமாக இருக்கும். இது வரைக்கும் அந்த எண்ண ஓட்டம் கொடுக்கலன்னா கூட இப்போ கொடுக்கும். ஏன் நம்ம ரிசர்ச் பண்ணக்கூடாது, ஏன் அடுத்த ஒரு ஹையருக்கு போகக்கூடாது என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். தனியாக தன்னந்தனியாக இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்போ ஒரு சாதிக்கணும் அப்படின்னா மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும்ல, முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம் நல்லா இருக்கணும்லவா? அப்போ அந்த தைரிய வீரியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உற்சாகம் இருக்கும், எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற துணிச்சல் இருக்கும். தன்னன் தனியாக இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா சூரியனும் போய் ஒன்பதாம் இடத்திலிருந்து முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். சூரியன் தன்னம்பிக்கை கார கிரகம். ஸோ இப்படி அத்தனை கிரகங்களும் இந்த கோச்சார ரீதியில சிறப்பாக இருக்கிறதுனால தனிமரமாக தனி ஆளாக ஒரு நல்ல பட்டத்தையும் பதவியும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். சார், வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு உகந்ததா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். கடனை வாங்கி வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, அந்த அமைப்பு சிறப்பு இருக்கு. சுக்கிரன் கலத்திர காரகன், திருமணக்காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், வீட்டுக்கு காரகனான கிரகம் ஆன சுக்கிரன் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கு. அப்போ நீங்க அதுக்கான என்ன ஓட்டத்தை கொடுக்கும், அதை வாங்கணுங்கிற ஆசையில் இருக்கக்கூடிய அத்துணை துலாமுக்கு இது ஒரு சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். தனம் இரட்டப்படிக்கும், அதாவது தனம் வளர்ச்சி அடையும். அந்த தனம் என்கின்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க போகுதுன்னு சொல்றேன். அப்போ இந்த மாதம் பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த துலாமுக்கு அமையும். இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஜூன் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்.
ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, எத்தனை டிகிரியில் இருக்குது, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், ப்ளஸ் டூ முடிச்சாச்சு, என்ன கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எந்த கோர்ஸ் படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், ப்ரமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு அருகில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.